வணக்கம் நண்பர்களே. இன்று விடுவதற்கு முன்பே ஒரு சோகமான செய்தி. திரையுலகை பொறுத்த வரைக்கும் அது மிகப்பெரிய ஒரு இழப்பு. மிக இளம் வயதில், ஏன்னா நாற்பத்தாறு வயசுங்கிறது ஒரு பெரிய வயதல்ல, மரணிக்கிற வயதல்ல. அந்த வயதில் திரு Robo Shankar அவர்கள் மரணத்தை தழுவியிருக்கார். உடல்நலக் குறைவு காரணமாக அவர் பெருங்குடியில் ஒரு தனியார் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தாங்க. மூன்று நாளைக்கு முன்பு தான் அவரை வந்து ஒரு பட பூஜையில் வந்து சந்தித்தேன். காட்ஸில்லா அப்படின்னு ஒரு பூஜை பிரசாத் லேபிள் நடந்தது. அந்த பூஜைக்கு வந்து அவர் வந்திருந்தார். ஆனால் ஆள் வந்து கொஞ்சம் அப்நார்மலாக இருந்தார். ஒரு கொஞ்சம் உடல் பருமனாகவும் கொஞ்சம் தாங்கி தாங்கி நடந்தபடியே வந்திருந்தார். அது உடல்நலக்குறைவு அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுது. ஆனால் அது மரணத்தின் தருவாயில் அவர் இருக்கார் அப்படிங்கிறது அப்போ தெரியல. Robo Shankar அவர்களை வந்து நான் முதல் முதலாக ஒரு பெரிய நட்சத்திர ஹோட்டலுடைய ஒரு பாரில் தான் வந்து சந்தித்தேன். உடனே வந்து சரக்கடிக்க போய் சந்திச்சேன்னு கேட்டுறாதீங்க. அங்கே வந்து ஒரு ப்ரெஸ் மீட் நடந்தது. த பார்க் அப்படின்னு ஒரு ஹோட்டலு. அந்த ஹோட்டலில் ரொம்ப புகழ்பெற்ற ஒரு பார் அது, பாஷா அப்படின்னு ஒரு பாரு. அந்த இடத்துல ரோபோ சங்கருடைய நகைச்சுவை நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் தான் முதல் முதலாக ரோபோ சங்கரை நான் சந்தித்தேன். அதுக்கு முன்னே அவருடைய தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் பார்த்துருக்கேன். பட் நேரில் சந்தித்தேன். அவர் எக்ஸாக்டாக விஜயகாந்த் எப்படி வந்து பேசுவாரோ அதை அப்படியே வந்து அவர் வந்து பேசி காமிச்சார். கொஞ்சம் கூட, அதாவது எஃபர்ட்லெஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அது போல் ஒரு பெருசாக வந்து முயற்சி எதுவும் பண்ணாமல் இயல்பாகவே விஜயகாந்த் மாதிரி வந்து அவர் பேசி நடித்து நடந்து சிரித்து மிரட்டி இப்படி எல்லாமாவும் அவர் செஞ்சு காமிச்சார். எனக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டு அவருடைய நம்பரை வாங்கிட்டு அவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தேன். அப்போ வந்து சொன்னார், திரையுலகில் வர்றதுக்கு தான் சார் நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், இப்போதைக்கு நான் டிவி வரைக்கும் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதன் பிறகு அவர் திரையுலகுக்கு வந்துட்டார். நிறைய படங்கள் பண்ணார். ரொம்ப பிஸியான ஒரு ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற லெவலுக்கு வந்து வந்துட்டார். எப்போன்னா வேலன்னு வந்தால் வெள்ளைக்காரன் அப்படின்னு ஒரு படம். அதுக்கு முன்பு வரைக்கும் கூட நிறைய படங்கள் அவர் பண்ணார். பட் இந்த படம் வந்து அவரை தனித்துவமான ஒரு நகைச்சுவை நடி நடிகராக அடையாளம் காட்டுச்சு. அந்த படத்தில் வந்து அவர் ஒரு எம்எல்ஏ ஜானகிராமன், ஜாக்கெட் ஜானகிராமன் அப்படிங்கிற பாத்திரத்தில் வருவார். அந்த வேடத்தில் வந்து மிகச்சிறப்பாக அவர் நடிச்சிருப்பார். அது இப்போ பார்த்தாலும் வந்து அந்த காட்சி வந்து நமக்கு திரும்ப திரும்ப நமக்கு அலுப்பே வராது. ஏன்னா அந்த காட்சியே திரும்ப திரும்ப வர்ற மாதிரி தான் இருக்கும். அன்னைக்கு காலையில் ஆறு மணிக்கு கோழி கொக்கரக்கோன்னு கூவுச்சு அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணுவார். இடையில வந்து ஒருத்தர் குறுக்கிட்டுருவார், தும்மிடுவார், பேசிடுவார். அதனால திரும்ப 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 அவருக்கு அந்த ஞாபக மறதின்றதுனால வந்து இடையூறு ஏற்படும். திரும்ப முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவார். அவருடைய பிரச்சனையே அதுதான். யாராவது குறுக்க வந்துட்டா திரும்ப முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவார். அப்படிப்பட்ட ஒரு காட்சி அது கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு முறை வந்து திரும்ப திரும்ப வரும். ஆனால் நமக்கு இம்மி அளவு கூட சலிப்பு தட்டாது. அந்த மாதிரி அந்த படத்தில் வந்து அவர் நடிச்சிருப்பார் Robo Shankar. ரொம்ப ஒரு நார்மலான இயல்பான ஒரு மனிதர். இதுதான் சினிமாக்காரன் அப்படிங்கிற ஒரு மேல் பூச்சி ஏதும் இல்லாத இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் தான். பட்டு சில மாதங்களுக்கு முன்பு வந்து அவருடைய உடல்நிலை மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட மரணத்தின் விளிம்பு வரைக்கும் போயிட்டார். காரணம் வந்து காமாலை அப்படிங்கிற அந்த ஜாண்டிஸ், அந்த நோய் தாக்குறதுனால கல்லீரல் மற்றும் சிறுநீரக பாதிப்பு அவருக்கு வந்து இருந்தது. அதிலிருந்து ரொம்ப போராடி தான் வந்து அவரை மீட்டு கொண்டு வந்தாங்க. ஆனாலும் அது நீண்ட நாட்களுக்கு வந்து தாக்கு பிடிக்கல. திரும்பவும் வந்து அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய் இதே பிரச்சனைகள் அவருக்கு தொடர்ந்ததால் வந்து இப்போ வந்து அவர் மரணத்தை தழுவி இருக்கார். எல்லோருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா Robo Shankar வந்து அந்த நகைச்சுவை கலைஞர்களில் ஒரு தனித்துவமான ஒரு கலைஞராக இருந்தார். நீங்கள் ஒரு படம் அந்த சுமார் மூஞ்சிக்குமார்னு வருவார்ல, இதற்குத்தானே ஆசைப்பட்டை பாலகுமாரன் ஒரு படம், அதில் விஜய் சேதுபதி நடிப்பில் வந்திருக்கோம். அதில் ஒரு காட்சி தான். அந்த காட்சியில் வந்து அந்த அண்ணாச்சின்ற ஒரு கேரக்டர், அந்த கேரக்டருக்கு இவர் கூட வருவார். இவர் ஒரு சைடு கிக்காக தான் கூட வந்து நிற்பார். சுகர் மாத்திரை போடணும், டைம் ஆச்சு, சாப்பிட போகணும், இதுதான் அவருடைய அந்த காட்சி. அந்த காட்சி வந்து ஆக்சுவலாக ஆங்கிலத்தில் அந்த எக்ஸல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எக்ஸலண்ட்டாக பண்ணிட்டேன்டா அப்படின்னாங்களே, அது போல் அந்த காட்சியில் அவருடைய நடிப்பு வந்து எல்லாத்தையுமே மறந்து அவரை கவனிக்க வச்சிடும். அந்த ஒரு பசுபதி இருப்பார், விஜய் சேதுபதி இருப்பார். இதை தாண்டி வந்து ரோபோ சங்கரோட காமெடி வந்து அந்த ஒரு காட்சியில் அவ்வளோ பேசப்படும். அதே போல் மாரி படத்தில் தனுஷுக்கு ஒரு சைட் கிக் மாதிரி வந்தால் கூட தனித்துவமாக வந்து நிற்பார் அவர். நிறைய படம், விஸ்வாசம், புலி, வேலைக்காரன் அப்படி நிறைய படத்தில் வந்து Robo Shankar நடிச்சுக்கிட்டு இருந்தார். அவர் இன்னும் பெரிய ரேஞ்சுக்கு வர வேண்டிய ஒரு நடிகர். ஆக்சுவலாக ஏன் அவர் மரணத்தை வந்து இவ்வளோ தூரத்துக்கு முக்கியத்துவம், இவ்வளோ தூரத்துக்கு வந்து நம் இந்த திரையுலகம் வந்து பரிதவிக்குது அப்படின்னு சொன்னால், பெரிய அளவுக்கு சந்தான ரேஞ்சுக்கு வந்து வந்திருக்க வேண்டிய ஒரு நகைச்சுவை நடிகர். அவர் இப்போ இருந்த இடமே கிட்டத்தட்ட சந்தானம் மாதிரி தான் அவர் இருந்தார். இன்னும் தனித்துவமான ஒரு காமெடினா அந்த இடத்துக்கு உயர்ந்து வர வேண்டிய ஒரு நடிகர். ஆனால் தனிப்பட்ட முறையில் அவருக்கு பல பிரச்சனைகள், பிரச்சனைகள்னா உடல் ரீதியான பிரச்சனைகள், அதற்கு காரணம் எல்லோருக்கும் இருக்கிற மாதிரியான சில பழக்கங்கள், அதனுடைய விளைவு தான் வந்து அவர் இப்படி ஒரு மோசமான அந்த பாதிப்புக்கு உள்ளாகி இன்று மரணத்தை தழுவி இருக்காரு. அது என்ன அது என்ன அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்பீங்க, எதனால் அது ஆச்சுன்னு. எல்லாருக்கும் தெரிஞ்ச காரணம் தான். அவருக்கு வந்து மது பழக்கம் உண்டு, அது நிறையவே இருந்தது. நான் தான் சொன்னேனே அவர் முதல் முதல்ல எங்கே பார்த்தேன்னு சொல்லிட்டு. அந்த பழக்கம் வந்து அவரை ரொம்ப தீவிரமாக வந்து அவரது உடல்நிலையை பாதித்து, அந்த காமாலை அப்படிங்கிற அந்த நோயை தாக்கிச்சு, தொடர்ச்சியாக கல்லீரல் பாதிச்சிருச்சு, சிறுநீரகம் பாதிச்சிருச்சு. இந்த இரண்டையுமே வந்து சரி பண்ண முடியாத ஒரு நிலைக்கு வந்து தள்ளிடுச்சு. அதனால தான் Robo Shankar வந்து இந்த ஒரு நிலைக்கு ஆளாயிட்டார். அவருடைய மனைவி வந்து ஒரு சின்னத்திரை நடிகை. அவங்க அவங்க மகள் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த பிகில் படத்தில் ஒரு பிளேயராக வராங்கல்ல, ஃபுட்பால் பிளேயராக வராங்கல்ல, மாரியம்மான்ற பிளேயராக அந்த பொண்ணு தான் இந்துஜா அவங்க பேர். ரொம்ப சின்ன குடும்பம், ஆனால் வந்து அவரையே நம்பியிருந்த ஒரு குடும்பம். அவர்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய இழப்புங்கிறதெல்லாம் நம்ம வார்த்தையில் சொல்ல முடியாது. அது ரோபோ சங்கருடைய மறைவு வந்து மிகப்பெரிய பாதிப்பை திரையுலகில் ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக கமல்ஹாசன், ஏன்னா அவர் கமல்ஹாசனுடைய மிக தீவிரமான ரசிகர். அவர் மக்கள் நீதி மையத்தில் கூட உறுப்பினராக சேர்ந்திருந்தார். கமல்ஹாசனை வந்து ரொம்ப உயிராக நேசிக்கக்கூடிய ஒரு மனிதராக இருந்தார். அவர் வந்து யாருக்காகவும் நடிக்காமல், அதாவது இந்த திரையுலகில் பல பெரிய நடிகர்கள் இருக்காங்க, சூப்பர் ஸ்டார் rajinikanth இருக்கார், இன்னும் அஜித் இருக்கார், இது போல் நிறைய பெரிய நடிகர்கள் இருக்காங்க. இவர் இவருக்கு நான் தீவிர ரசிகன்னா அவங்க கிட்ட நமக்கு வாய்ப்பு போயிடுமே அப்படியெல்லாம் வந்து அவர் யோசிக்கல. நான் கமல் சாரோட பக்தன், நான் அவர் அவருடைய மிக தீவிரமான ஒரு ரசிகன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நின்னார். அதனுடைய விளைவு என்னென்னா, அவர் மறைந்தது வந்து கமல்ஹாசனை மிகவும் பாதிச்சிருக்கு. அவருடைய அறிக்கை சற்று முன்பு அந்த இணையத்தில் வெளியாகி இருந்தது. Robo Shankar அப்படிங்கிற நீ மனிதனா நீ போயிட்ட, ஆனால் வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் காலம் இருக்குது, நான் செய்ய வேண்டிய வேலை இருக்குன்றதுனால நான் இங்கே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கவிதை கமல்ஹாசன் தனக்கே உரிய பாணியில் எழுதியிருந்தார். ரொம்ப வேதனை மிக்க வரிகள், வலி மிகுந்த வரிகள் அவையெல்லாம். நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அந்த வரிகள் உங்களுக்கு புரிஞ்சது புரிஞ்சதுன்னா கமல்ஹாசன் எந்த அளவுக்கு வருத்தப்பட்டிருக்கார் அப்படிங்கிறது தெரியும். அதே போல் திரையுலகில் உள்ள ஒவ்வொருவருமே வந்து பதறி போயிருக்காங்க. ஆக்சுவலாக என்னடா அது, நேற்று நேற்று தானே பார்த்தேன் இதை, இந்த இந்த ரோபோ சங்கர் மறைஞ்சிட்டாருன்னு உடனே அடுத்து தகவல் சொன்னவங்க அல்லது பதிவிட்ட பலரும் சொன்னது என்னன்னா, நேற்று தானே பார்த்தேன், முந்தா நாள் பார்த்தனே, நல்லா இருந்தாரு, என்னாச்சு அவருக்கு? இப்படித்தான் எல்லோரும் வந்து தங்களுடைய கவலையை, தங்களுடைய அதிர்ச்சியை வந்து பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ரோபோ Robo Shankar வந்து நான் தனிப்பட்ட முறையில் எனக்கு பெரிய பழக்கம்லாம் ஒன்றும் கிடையாது. நான் அந்த ஆரம்பத்தில் அவர்கிட்ட பேசினது தான். அதுக்கு பிறகு இரண்டு முறை அவரை சந்திச்சிருக்கேன். இது இரண்டுமே வந்து பெரிய நினைவு கூறும் சந்திப்புகள்லாம் இல்லை. ஆனால் அவருடைய வளர்ச்சியை வந்து ஒரு சினிமா பத்திரிகைக்காரன் அப்படிங்கிற முறையில் வந்து நான் தொடர்ச்சியாக கவனிச்சுட்டு வந்திருக்கேன். ஒவ்வொரு படத்துக்கும் அவர் வந்து எப்படி அவருடைய ஸ்டேட்டஸுங்கிறது அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறது வந்து எனக்கு அது புரியுது. மாரியில் அவர் கேரக்டர் என்னன்னு நீ உங்களை எல்லாருக்குமே தெரியும். வேலைன்னு வந்துட்ட வெள்ளைக்காரன்ல அவர் கேரக்டர் என்ன மாதிரி ஒரு முக்கியம், அந்த படத்துக்கே பில்லர் மாதிரி அவர் வந்து மாறி இருந்தார். இப்படி ஒவ்வொரு படத்திலும் அவருக்கான முக்கியத்துவங்கிறது கூடிக்கிட்டே போச்சு. ஸோ இந்த நேரத்தில் தான் இந்த உடல் ரீதியான பிரச்சனை அவருக்கு வந்தது. ஸோ இதில் நம்ம எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய அல்லது நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, எவ்வளவு பெரிய வளர்ச்சி, எவ்வளவு பெரிய வாய்ப்புகள் வந்தாலும் அதை எதிர்கொள்கிற, அதை தாங்கி அவற்றை பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம உடல் நலனை சரியாக பேணி பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் இதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இதை வந்து நான் இந்த நேரத்துக்கான ஒரு லெசன், அவர் மறைஞ்ச உடனே அதுலேருந்து ஒரு லெசன் அப்படியெல்லாம் வந்து நான் சொல்ல வரல. ஏன்னா இதுக்கப்புறம் நான் இந்த வீடியோவை இந்த நேரத்தில் அவர் மறைந்துட்டார் அப்படின்னு தெரிஞ்ச அடுத்த பத்து நிமிடத்தில் இந்த வீடியோவை நான் பதிவேற்றுறேன். நீங்கள் காலையிலேருந்து பாருங்கள், இன்னும் நான்கு நாட்களுக்கு வந்து தொடர்ச்சியாக ரோபோ சங்கருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, ரோபோ சங்கருடைய அந்த பழக்க வழக்கங்கள், அவருடைய உணவு பழக்கம், அவருடைய குடிப்பழக்கம், இப்படி நிறைய விஷயங்களை முன் வச்சு வந்து இன்னும் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வீடியோக்கள் வெளிவரக்கூடும். அதனால் நம்ம அந்த இடத்துக்கெல்லாம் நம்ம போக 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 விரும்பலை. நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது வந்து இதுதான். இது ஒரு வார்னிங் தான். இந்த உலகம் மிகப்பெரிய உலகம், நம்ம வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சின்னது. இந்த வாழ்க்கை வந்து நம்ம எப்படி வச்சுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து இந்த உலகத்தில் நம்ம எவ்வளோ காலத்துக்கு தாக்கு பிடிப்போம் அப்படின்னு இருக்குது. ஸோ ரோபோ சங்கருடைய அந்த வாழ்க்கையும் சரி, அவரது முடிவும் சரி, ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்து அந்த நேரத்தில் உஷாராக இருந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு எச்சரிக்கை மணியாக எடுத்துக்கங்க. ரோபோ சங்கர் என்ற அந்த அற்புதமான கலைஞன், உண்மையிலேயே அற்புதமான கலைஞன், பன்முக கலைஞன், பல திறமைகளை தன்னுள்ளே வைத்து கொண்டிருந்த ஒரு மிகப்பெரிய கலைஞன். அவருடைய மறைவு வந்து உண்மையிலேயே ஈடு செய்ய முடியாத இழப்பு. நம்ம அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லுவோம், அது சம்பிரதாயமான வார்த்தையாக மாறிப்போச்சு. அப்படி அல்ல நான் சொல்றது, உண்மையாகவே வந்து ஈடு செய்ய முடியாத ஒரு மிகப்பெரிய இழப்பு. குறிப்பாக திரையுலகுக்கு அவருடைய அந்த இழப்புக்கு வந்து என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை, என்னுடைய அஞ்சலியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன்.